வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில். அனைவருக்கும் வணக்கம். தமிழோடு தையல் சேனலின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்று வரை உங்களுடைய மனசில் என்னென்ன ஆசைகள், விருப்பங்கள் இருந்துச்சோ அது எல்லாமே இன்று இறைவனுடைய அருளால் கூடிய விரைவில் கைகூடி வந்து உங்களை மகிழ்விக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இன்று இந்த இனிய தீபாவளி நன்னாளில் ஒரு இனிய தீபாவளிப் பாடல். திகம்பர சாமியார் என்ற பழைய திரைப்படத்திலிருந்து TR Gajalakshmi அம்மா அவர்களும் VT Rajagopalan ஐயா அவர்களும் இணைந்து பாடிய பாடல் தீபாவளிப் பாடல், ஊசி பட்டாசே என்ற பாடல். ஊசி பட்டாசே, ஊசி பட்டாசே, வேடிக்கையா தீ வச்சாலே வெடி டமார் டமார். ஊசி பட்டாசே வேடிக்கையா தீ வச்சாலே வெடி டமார் டமார். லேடி பட்டாசே வேடிக்கையா தீ வச்சாலே வெடி டமார் டமார். லேடி பட்டாசே வேடிக்கையா தீ வச்சாலே வெடி டமார் டமார். பீரங்கி போலே பீரங்கி வேடி வச்சாலே வெடி டமார் டமார். பீரங்கி போலே பீரங்கி வேடி வச்சாலே வெடி டமார் டமார். அடடா யானை வெடி இதனாலே சுடுவேனே உன்னை தாத்தா. அடடா யானை வெடி இதனாலே சுடுவேனே உன்னை தாத்தா. ஆமாமா நிஜமா சுட்டு போடாதே, கோமாளித்தனமா கொளுத்தி போடாதே. ஆமாமா நிஜமா சுட்டு போடாதே, கோமாளித்தனமா கொளுத்தி போடாதே. சீரிய பாம்பாய், சீரிய பாம்பாய் மாறிடுமாம் தீ வெச்சாலே வெடி டமார் டமார். சீரிய பாம்பாய் மாறிடுமாம் தீ வெச்சாலே வெடி டமார் டமார். ஏரோபிளேனா போகுமா மேலே, இதுதானே பேஷ் பலே பலே. ஏரோபிளேனாய் போகுமா மேலே, இதுதானே பேஷ் பலே பலே. புதுசா இன்னும் மத்தாப்பு வாங்க தரவேணும் பணம் தாத்தா. புதுசா இன்னும் மத்தாப்பு வாங்க தரவேணும் பணம் தாத்தா. தாரேண்டி கண்ணே நாளைக்கு காசு, தாராளமாக பூவானம் வாங்கு. தாரேண்டி கண்ணே நாளைக்கு காசு, தாராளமாக பூவானம் வாங்கு. ஊசி பட்டாசே, ஊசி பட்டாசே வேடிக்கையாத்தி வெச்சாலே வெடி டமார் டமார். ஊசி பட்டாசே வேடிக்கையாத்தி வெச்சாலே வெடி டமார் டமார். லேடி பட்டாசே வேடிக்கையாத்தி வெச்சாலே வெடி டமார் டமார். லேடி பட்டாசே வேடிக்கையாத்தி வெச்சாலே வெடி டமார் டமார். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.